வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி. விஜயன். செய்திகள் தொடர்கிறது. புதுச்சேரியில் நெசவுத்தொழில் செய்பவர்களின் கூலி இருபது சதவீதம் உயர்த்தி வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி கூட்டுறவுத்துறை கைத்தறி பிரிவு மற்றும் காஞ்சிபுரம் நெசவாளர் சேவை மையம் சார்பில் பதினோராவது தேசிய கைத்தறி தின விழா கூட்டுறவு ஒன்றிய கருத்தரங்கு கூட்டத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைத்தார். விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், புதுச்சேரி கூட்டுறவு செயலர் ஜெயந்தகுமார், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் யஸ்வந்தையா, காஞ்சிபுரம் நெசவாளர்கள் சேவை மையத்தின் துணை இயக்குனர் வாசு, கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் சாரங்கபாணி மற்றும் அதிகாரிகள், நெசவு தொழில் செய்பவர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி,கைத்தறி தொழில் மிகவும் சிரமமான ஒன்று. புதுச்சேரியில் விரல்விட்டு எண்ணக்கூடிய வகையில் தான் கைத்தறி தொழில் உள்ளது. அதனால் தான் தற்போது பான்பேப் நம்மிடம் இல்லை. நலிவடைந்த தொழிலாக இப்போது உள்ளது. கைத்தறி தொழில் வளர, பாதுகாக்க என்ன உதவிகள் தேவையோ அதை அரசு செய்து கொடுக்கும். பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பாரம்பரிய தொழில் கைத்தறி தொழில். நெசவுத் தொழில் செய்பவர்களின் கூலி இருபது சதவீதம் உயர்த்தி இந்த மாதம் முதல் வழங்கப்படும் என்றார்.